எல்லாரும் வணக்கம். இந்த பிக் பாஸ் சீசன் 9ல் 73ஆம் நாள் சாண்ட்ரா அவர்களை பற்றி ஒரு சண்டை காலையில் போயிருந்துச்சு. முதல் ப்ரோமோ பார்த்தா எல்லாருக்குமே பல பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் என்ன மாதிரியான சண்டைகள் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கும். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா வந்து உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க காலையில். சாண்ட்ராவோட ஒரு மிகப்பெரிய பழக்கம் என்னன்னா, அந்த ஒரு ப்ரௌன் கலர் சட்டை ஒன்று இருக்குதுப்பா, பிரஜின் சட்டை. தெரியாதனமாக அந்த சட்டையை எடுத்து வச்சுட்டாங்க. இது வரைக்கும் பார்க்குறேன் டெய்லி அந்த சட்டையை போட்டுருக்காங்க. இதில் என்ன பிரச்சனைனா, நம்ம ரிவ்யூ போடும்போது சாண்ட்ரா பற்றி டாபிக் போட்டோம்னா எந்த ஃபோட்டோ வேணால் போட்டுக்கலாம் போல். ஏன்னா எல்லாமே வந்து ஒரே மாதிரி சட்டை போட்டிருக்கிறத போட்டாங்கன்னா என்றைக்கு சாண்ட்ரா அந்த சட்டையை போட்டாங்கன்னே கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி பிரஜின் அவர்களோட சட்டை போட்டுக்கிட்டு அந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே ஒரு மூலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலை தலையில் இருக்க இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு பச்சோந்தி ஒன்று இருக்குது. அதுக்கிட்ட உட்காந்துட்டு அந்த பச்சோந்திக்கு ஏதோ ஒரு பேர் வச்சுருந்தாங்க, டக்குன்னு ஞாபகம் இல்லை. அந்த பச்சோந்தி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சிக்கிட்டு கிடக்காங்க. அதாவது அவங்களோட டிப்ரெஷனை மறக்கிறதுக்காக, தனிமையை மறக்கிறதுக்காக உட்காந்து ஒன்று அங்கே போய் உட்காந்து பச்சோந்திட்டு உட்காந்து பேச வேண்டியது. நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன், இங்கே டெய்லி பூச்சிகள்லாம் நிறைய இருக்கும், அந்த பூச்சிலாம் கடிச்சி நீ நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லி வந்து பச்சோந்திட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்முடைய சாண்ட்ரா அப்படிங்கிற அற்புதமான பெண்மணி. ஸோ ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஸ்டில்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இந்த ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க. அந்த பச்சோந்திட்டு உட்காந்து கொஞ்சிக்கிட்டு இருக்க விஷயம். பச்சோந்திட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சறதை வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட்டுக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சி கொஞ்சம் மேக்கப் பண்ணால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க பாவம். ஒன்று அந்த கேட் பாஸ் போய் நிற்க வேண்டியது, எப்படா கதவு திறக்கும் ஓடி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி போய் நிற்க வேண்டியது. இன்னொன்று அந்த யாராவது உள்ளுக்குள்ளே உட்காந்து பேசிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு காண்டாயிட்டு வந்து டென்ஷன் ஆகிக்க வேண்டியது. இதுதான் வந்து மேக்ஸிமம் சாண்ட்ரா பண்ணிட்டு இருக்கிற ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. இது ரொம்ப இந்த ப்ரோக்ராம்லேருந்து ஏற்கனவே ப்ரோக்ராம் ரொம்ப தூரம் தள்ளி கிடக்குது. போரிங்கான இடத்துக்கு நோக்கி நாங்கள் ரொம்ப தள்ளி போயிடுச்சு. இவங்க இன்னும் கூட சேர்ந்து நானும் போர் பண்ணுறேன் பாரு, நீங்கள் என்னடா போர் அடிக்கிறது, நான் அடிக்க பாடுறேன் பாடுறேன் போர் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஆங்கிள் வந்து ட்ரை பண்ணுற விஷயம் வந்து ப்ரோக்ராமுக்கு ரொம்ப நல்ல இது கொடுக்க போகிறது இல்லை, பல்ஸு கொடுக்க போகிறதே கிடையாது. எல்லோரும் ஜாலியாக இருக்காங்க, என்னமோ தெரில, காலையிலேருந்து சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக இருக்கானுங்க. அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வந்திருக்கு, கிச்சன் டீமுக்குள்ளே சண்டை வரல, எல்லாமே நார்மலாக போயிட்டு இருக்குது. அதுவே வந்து பிக் பாஸ் ஹவுஸுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வை வந்து கொடுக்குது. பரவாயில்லப்பா, கொஞ்சம் ரிலாக்ஸாக சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து 3 ப்ரொமோலையும் சாண்ட்ரா தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு தோற்றம். அது என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு மறுபடியும் டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம். உங்களுக்கு என்ன தோணுது சாண்ட்ராவோட இந்த ஆட்டிடியூட் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? யாரை பார்த்தாலும் டென்ஷனாக வராங்க. வினோத் பேசினாலும் டென்ஷன் ஆகிறாங்க, அமித் பேசினாலும் டென்ஷன் ஆகிறாங்க, சபரி வந்து ரொம்ப பொறுமையாக பேச வரான், அவங்ககிட்டயும் வந்து அவனையும் போய் கடிக்கிறாங்க, அரோரா பேச வரான் அவளையும் போய் கடிக்கிறாங்க. திவ்யா கிட்ட மட்டும் தான் பிரச்சனைன்னு பார்த்தா நீங்கள் எல்லாரும் இங்கே வீட்டுக்குள்ளே இருக்கிறது தான் பிரச்சனை, நான் மட்டும் தனியாக இருந்துக்கிறேன், நீங்கள் எல்லாரும் வெளியே போயிருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஒரு ஆளுக்காக எல்லாரும் வெளியே போகணுமா, இல்லை அந்த மற்றவங்களுக்காக இவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுமா அப்படிங்கிற லாஜிக்கே புரியல. சாண்ட்ரா என்ன நினைக்கிறாங்க, தனக்காக மற்றவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அதை வெளிப்படையே சொல்லாமல் நான் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்ல, நான் என்ன வருத்திக்கிறேன்ல, அதுக்காக நீங்கள் இதுக்கு கவலைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுதான் கொஞ்சம் நான் சிங்காக இருக்குது. ஒன்று உனக்கு பிடிக்கலையா வெளியே போயிரு, இல்லையா உள்ளே இருக்கியா அந்த கேமுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டு ஆட முயற்சி பண்ணு. நீயும் ஒழுங்காக ஆடாமல் ஆடுறவனையும் உட்காந்து கெடுத்துக்கிட்டு இருந்தால் அது என்ன ஆங்கிளில் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை பற்றி பேசிக்கலாம். இதுதான் இன்றைக்கி வந்து சாண்ட்ரா மூலமாக நடந்த விஷயம். இந்த பச்சுவந்திக்கும் சாண்ட்ராக்கும் இடைப்பட்ட அற்புதமான ரிலேஷன்ஷிப்பை பார்க்கும்போது கொஞ்சம் க்யூட்டாக இருந்தது. வினோத் வந்து தேடி வந்து பார்த்தாரு. வினோத்துக்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, சாண்ட்ரா எங்கேனாலும் தேடி தேடி போய் பேசிகிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம், இது எதுக்கு தேவையில்லாம பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
பேச விருப்பம் இல்லைன்னா ஒதுங்கி போயிரு, எவன் சொன்னாலும் கேட்காத. அவங்களுக்கு விருப்பம் இல்லைங்க சார், அதனால் நான் போய் கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணேன், அதையும் தாண்டி அவங்க வந்து கேட்கல, அதனால் நான் ஒதுங்கி வந்துட்டேன் அப்படின்னு வந்து வினோத் விட மாட்டேன்றாரு. அதே மாதிரி சாண்ட்ராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வினோத் கேள்வி கேட்டால் ரொம்ப கோவம் வருது. மற்றவங்க கேள்வி கேட்கறத விட வினோத் கேள்வி கேட்டால் ரொம்ப கோவம் வருது. அவங்க ஏதோ ஒரு எலைட்டு புத்திலேயே வினோத்தை பார்க்குறாங்களோ அப்படிங்கிற எனக்கு ஒரு தாட் ப்ராசஸ் தோணுது. எனக்கு வெளிப்படையாக பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுதுங்கிறத நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் என்ன லைவில் பார்த்துட்டு உங்ககிட்ட வந்து அப்டேட் பண்ணுறேன். அடுத்த ப்ரோமோ வரப்போதில்ல, வந்ததுக்கப்புறம் இன்னும் டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம். மறுபடியும் சந்திப்போம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.